Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஒரு யுத்தம் மூழுகின்ற பட்சத்தில் தமிழ்நாட்டுக்கு ஆபத்து ஏற்படுமா என்பதுதான் உலகத் தமிழர்களின் பதற்றத்துடன் கூடிய அக்கறையாகவும் கவலையாகவும் இருந்து வருகின்றது. இந்த விடயம் பற்றி தமிழ்நாட்டில் இருக்கின்ற இரண்டு ஊடகவியலாளர்களை தொடர்பு கொண்டு பேசிய போது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து ஒன்றும் கிடையாது என்றும், சண்டைகள் நடப்பதானால் அவை பெரும்பாலும் இந்திய பாகிஸ்தான் எல்லைகளில் தான் நடைபெறும் என்றும் கூறினார்கள். ஒரு மூத்த ஊடகவியலாளர் கூறுகின்ற போது, சென்னையின் தெருக்களில் அந்த காலங்களில் மோடி வித்தை காட்டுவது போல கீரிக்கும் பாம்புக்கும் இடையில் இதோ சண்டை வருகின்றது, அதோ சண்டை வருகின்றது என்று பார்வையாளர்களை பதற்றமாக வைத்திருப்பார்களே தவிர கடைசி வரைக்கும் பாம்பும் கீரியும் சண்டையிடுவதை அவர்கள் காண்பிக்கவே மாட்டார்கள். அதே போன்றுதான் இந்திய பாகிஸ்தான் சண்டைகள் பற்றிய பேச்சுக்களும். ஒருபோதும் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையேயும் யுத்தம் நடக்கவே நடக்காது. அதிகபட்சம் வேண்டுமானால் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை செய்ததாக இரண்டு நாடுகளுமே ஊடகங்களிலேயே தமது வீரத்தை முடித்துக் கொள்வார்களே தவிர முழு அளவிலான யுத்தம் ஒன்றிற்குள் அவர்கள் ஒருபோதும் செல்ல மாட்டார்கள் என்று கூறினார். பயங்கரவாத தாக்குதல்கள் ஏதாவது தமிழ்நாட்டில் இடம்பெறும் சாத்தியம் இருக்கின்றதா என்று நான் கேள்வி எழுப்பிய போது, இந்துக்களும் முஸ்லிம்களும் இங்கு அண்ணன் தம்பிகளாகவே வாழ்கின்றோம், தமிழ்நாட்டில் அதற்கு சாத்தியம் இல்லவே இல்லை என்றும் அவர் உறுதிபட தெரிவித்தார். இந்தியாவுக்குள் வாழ்ந்து வருகின்ற ஊடகவியலாளர்களின் பார்வைகளுக்கும் கருத்துக்களுக்கும் நாம் மதிப்பினை கொடுத்துத்தானாக வேண்டும். அருகில் இருக்கின்ற அவர்களுக்கு கிடைக்கின்ற தகவல்களோ, அந்த மண்ணிலேயே வாழ்ந்து வருகின்ற அவர்களது அனுபவங்களோ எங்கோ தொலைவில் இருக்கின்ற என் போன்ற ஊடகவியலாளர்களுக்கு ஒருபோதும் இருக்க முடியாது. ஆனாலும் உலகளாவிய யுத்தங்கள் சார்ந்த விடயங்களை கொஞ்சம் நெருங்கிச் சென்று அவதானிக்கின்ற ஒரு ஊடகவியலாளன் என்கின்ற ரீதியில் எனது அறிவு கட்டிய ஒரு சில விடயங்களை எமது தமிழ்நாட்டு உறவுகளுடன் இந்த சந்தர்ப்பத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஒரு சில முக்கியமான சம்பவங்களை பார்ப்போம்.
1971ஆம் ஆண்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் மிக கடுமையான முழு அளவிலான யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதி. கிழக்கு பாகிஸ்தானாக இருந்த வங்காளதேசில் indian படைகளுக்கும் பாகிஸ்தான் படைகளுக்கும் இடையில் மிக கடுமையான சண்டைகள் நடந்து கொண்டிருந்தன. பாகிஸ்தானில் இருந்து பாகிஸ்தான் சண்டை விமானங்கள் கிழக்கு பாகிஸ்தானுக்கு சென்று சண்டை செய்ய வேண்டுமானால் இந்தியாவின் வான்பரப்பின் வழியாகத்தான் சென்றாக வேண்டியிருந்தது. இந்தியாவின் பலமான வான் பாதுகாப்பு பொறிமுறைகள் காரணமாக அவ்வாறான பறப்புகளை பாகிஸ்தான் விமானங்களினால் மேற்கொள்ள முடியவில்லை. இந்தியாவை சுற்றி வளைத்து வடக்கு புறமாக அவர்களால் பயணிக்க முடியவில்லை. ஏனென்றால் அப்பிராந்தியத்தில் இருக்கின்ற உயர்ந்த மலைகள் அதற்கு தடையாக இருந்தன. இந்தியாவுக்கு தெற்கு புறமாக கடல் வழியாக சுற்றிச் சென்று வங்காளதேசில் தாக்குதல் நடத்துவதோ, அப்படி தாக்குதல் நடாத்திவிட்டு திரும்பி வருவதோ முடியாத காரியமாக இருந்தது. ஏனென்றால் அந்த காலகட்ட விமானங்களுக்கு அத்தனை தூரம் பயணிப்பதற்கு எரிபொருள் போதாமல் இருந்தது. ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் பாகிஸ்தான் யுத்த விமானங்கள் பாகிஸ்தானில் இருந்து கிளம்பி இந்தியாவின் தென்கடல் வழியாக பறந்து சென்று வங்காளதேசில் indian படையினர் மீது குண்டுவீச்சுக்களை நடாத்திவிட்டு திரும்பவும் பாகிஸ்தானை நோக்கி பறந்து வந்தன. எப்படி என்றால், பாகிஸ்தான் யுத்த விமானங்களுக்கு இலங்கை தளம் கொடுத்தது. அந்த நேரத்தில் வங்காளதேசை நோக்கி பறப்புகளை மேற்கொண்ட பாகிஸ்தான் யுத்த விமானங்கள் இலங்கையில் தரையிறங்கி எரிபொருள் நிரப்பிக்கொண்டு மறுபடியும் பறந்து இந்தியா மீது தாக்குதல்களை நடாத்தின. வங்காளதேசில் நின்ற indian படைகளின் மீது தாக்குதல்களை நடாத்திவிட்டு திரும்பி வருகின்ற வழியிலும் இலங்கையின் கட்டுநாயக்க விமான நிலையங்களில் தரித்து நின்று எண்ணெய் நிரப்பிக்கொண்டு மறுபடியும் வங்காளதேசை நோக்கி பறந்து சென்றன. இது ஒரு சம்பவம். இதேபோன்று மற்றொரு சம்பவமும் இருக்கின்றது. இலங்கையில் சிங்கள இளைஞர்களின் முதலாவது புரட்சி ஏற்பட்ட காலப்பகுதி அது. சிங்கள இளைஞர்களின் ஆயுத புரட்சி கட்டுக்கடங்காமல் போனதைத் தொடர்ந்து அந்நிய இராணுவ உதவிகளை பெறுவதற்கு தீர்மானித்தது ஸ்ரீலங்கா அரசாங்கம். அந்த காலகட்டம் என்பது ஸ்ரீலங்காவின் பிரதமராக இருந்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க indian பிரதமர் இந்திரா காந்தியுடன் மிக நெருங்கிய நட்பினை கொண்டிருந்த காலகட்டம். ஆனால் இலங்கைக்கு மிக அருகில், இலங்கையில் இருந்து வெறும் 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த இந்தியாவிடம் இராணுவ உதவிகளை கோராத ஸ்ரீலங்கா அரசு இலங்கையில் இருந்து 2700 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த பாகிஸ்தானிடம்தான் அந்த இராணுவ உதவியை அப்பொழுது கோரியிருந்தது. இலங்கையின் அழைப்பை ஏற்று இலங்கையின் தலைநகர் கொழும்பில் இருந்த ரத்மலானை விமான நிலையத்தில் தரையிறங்கி நிலை கொண்டது பாகிஸ்தான் இராணுவம்.
இன்னும் குறிப்பாக கூறுவதானால், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போர்ப்பதற்றம் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் இந்தியாவுக்கு தெற்காக பாகிஸ்தான் இராணுவம் நிலை கொள்ளுவதற்கான தளத்தை வழங்கியிருந்தது ஸ்ரீலங்காவின் ஆட்சி அதிகாரம். மூன்றாவதாக மற்றொரு சம்பவத்தை பார்ப்போம். அது இன்றைக்கு 9-10 வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற சம்பவம். இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் இருந்து சில ரகசிய பொதிகளை தென்னிந்தியாவுக்கு கடத்தும்படியான வேண்டுகோள் ஒன்று இலங்கையில் செயற்பட்டு வருகின்ற ஆயுத குழு ஒன்றிடம் முன்வைக்கப்பட்டிருந்தது. இலங்கையில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் கடமையாற்றிய ஒரு முக்கிய உயரதிகாரியே அந்த வேண்டுகோளை முன்வைத்திருந்தார். பொதிகளை தென்னிந்தியாவுக்கு கடத்துவதற்காக பாகிஸ்தான் தூதரக அதிகாரியினால் பெரும் தொகை பணமும் அந்த ஆயுதக்குழு தலைவருக்கு வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. பாகிஸ்தான் தூதரகம் வழங்கிய அந்த பொதிகளில் என்ன இருந்தன என்பதோ அல்லது இலங்கையின் கிழக்கில் இருந்து தென்னிந்தியாவுக்கு அந்த பொதிகள் கடத்தப்பட்டனவா என்பதோ உறுதியாக தெரியவில்லை. குறிப்பிட்ட ஆயுத குழுவில் இருந்து பிரிந்து ஐரோப்பிய நாடு ஒன்றிற்கு வந்த மௌலானா என்கின்ற நபரே அந்த தகவல்களை பின்னாட்களில் ஐரோப்பாவில் வைத்து வெளியிட்டிருந்தார். இந்த சம்பவங்கள் பற்றி நான் கூறுகின்ற போதே தமிழ்நாட்டுக்கு தொட்டுவிடும் தொலைவில் இருக்கின்ற பேராபத்தின் பரிமாணம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு ஓரளவு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இன்னும் ஒரே ஒரு சம்பவத்தையும் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். 2010ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தின் பூனேயில் உள்ள ஜெர்மன் பேக்கரி என்கின்ற ஒரு உணவு விடுதியின் மீது ஒரு குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. 17 அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டு 60க்கும் அதிகமானவர்கள் படுகாயமடைந்த அந்த குண்டு தாக்குதலுக்கு லஷ்கர் இ தைபா மற்றும் முஜாஹுதீன் இஸ்லாமிக் ஃப்ரண்ட் போன்ற அமைப்புகள் உரிமை கோரியிருந்தன. அந்த தாக்குதலை மேற்கொண்ட நபர்களை இந்தியா முழுவதும் 7 மாதங்களாக தேடி அலைந்த indian உளவு பிரிவு அந்த தாக்குதலுடன் தொடர்புபட்ட 3 பயங்கரவாதிகளை கைது செய்திருந்தது. அந்த பயங்கரவாதிகளை விசாரித்த indian உளவு அமைப்புக்கு பலத்த அதிர்ச்சி. கைது செய்யப்பட்ட 3 பயங்கரவாதிகளுள் 2 பேர் இலங்கையில் ஆயுத பயிற்சி பெற்றிருந்தது தெரிய வந்தது. சக்தி வாய்ந்த குண்டுகளை கையாளுவது தொடர்பான எக்ஸ்பர்ட் training கை இலங்கையில் உள்ள ஒரு மத அடிப்படைவாத ஆயுத குழுவிடம் அவர்கள் பெற்றதாக தெரிய வந்தது. அவர்கள் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் மேலும் 2 நபர்களை சென்னையில் வைத்து கைது செய்தது இந்தியாவின் மத்திய புலனாய்வு பிரிவு.
சென்னை என்பது பாகிஸ்தானில் இருந்து வேண்டுமானால் தொலைதூரத்தில் அமைந்திருக்கலாம். ஆனால் இலங்கையில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்திற்கு சென்னை என்பது மிக அருகில் இருக்கின்றது என்பதுதான் உண்மை. பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ISIயின் கூடாரம் என்பது தமிழ்நாட்டுக்கு மிக அருகில் இலங்கையில் பகிரங்கமாகவே செயற்பட்டு வருகின்றது என்பதைத்தான் இங்கு நான் சுட்டிக்காண்பிக்க விரும்புகின்றேன். பாகிஸ்தானை குறிவைத்து இந்தியா தற்பொழுது மேற்கொண்டு வருகின்ற யுத்த வியூகங்களை பார்க்கின்ற போது வர இருக்கின்ற யுத்தம் என்பது வெறுமனே இந்திய பாகிஸ்தான் எல்லைகளுடன் மாத்திரம் மட்டுப்பட்டு விடுகின்ற ஒரு யுத்தம் போன்று தெரியவில்லை. தாக்குதல்களும் பதில் தாக்குதல்களும் இந்தியா பாகிஸ்தான் என்று இரண்டு நாடுகளின் அத்தனை பிரதேசங்களிலும் இடம்பெறுவதற்கு சாத்தியம் இருக்கின்றது. இந்தியாவின் கேந்திர முக்கியத்துவம் மிக்க இடங்கள் அத்தனைக்குமே ஆபத்து தான். தென்னிந்தியாவை பொறுத்தவரையில் முக்கியமான பல கேந்திர இலக்குகள் அங்குதான் இருக்கின்றன. கல்பாக்கம் அணுமின் நிலையம், NSG hub என்று அழைக்கப்படுகின்ற national security guard regional hub, சென்னையில் உள்ள ஆபீசர்ஸ் training அகாடமி, இந்திய கரையோர காவல்படையின் தளங்கள், நிலைகள், நாகப்பட்டினம் மற்றும் எண்ணூரில் உள்ள துறைமுகங்கள், வெலிங்டனில் உள்ள இந்திய இராணுவத்தின் மெட்ராஸ் ரெஜிமெண்டின் தளம், காரைக்காலில் உள்ள நேவல் டிட்டாச்மெண்ட், ஆவடி கவசவாகன தொழிற்சாலை, இப்படி பாகிஸ்தானின் முக்கிய இலக்குகளாக மாறிவிடக்கூடிய அபாயத்தில் பல இலக்குகள் இருக்கின்றன தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் மாத்திரம் இந்திய வான்படையின் 4 முக்கிய விமானப்படை தளங்கள் இருக்கின்றன. தாம்பரம், கோயம்புத்தூர், தஞ்சாவூர் போன்ற இடங்களில் உள்ள இந்திய விமானப்படை தளங்கள் இந்திய வான்படையின் மிக மிக முக்கியமான இராணுவ தளங்கள். அணுவாயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டுள்ள தளங்களாக கூட இவைகள் இருக்கலாம் என்ற பேச்சுக்களும் பொதுப்பரப்பில் இருக்கின்றன. அரக்கோணத்தில் இருக்கின்ற INS Rajali என்கின்ற கடற்படை தளம் இந்திய கடற்படையின் மிக முக்கியமான ஒரு கடற்படை தளம் என்று கூறப்படுகின்றது. உச்சிப்புள்ளி என்கின்ற இடத்தில் அமைந்திருக்கின்ற INS பருந்து என்கின்ற கடற்படை தளம் இந்தியாவின் சக்தி வாய்ந்த நீர்மூழ்கி கப்பல்களின் தாய் தளம் என்று கூறப்படுகின்றது. திருநெல்வேலியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற INS Kattabomman என்கின்ற கடற்படை தளம் இந்திய நீர்மூழ்கி கப்பல்களுக்கான பிரதான கட்டளை தளம் என்று கூறப்படுகின்றது. ஆக முழு அளவிலான ஒரு யுத்தம் மூழுகின்ற பட்சத்தில் தமிழ்நாடு என்பது பாகிஸ்தானின் இலக்காக மாறுகின்ற ஆபத்தில் இருக்கின்ற ஒரு புள்ளிதான் என்பதில் சந்தேகம் இல்லை.
2014ஆம் ஆண்டின் ஆரம்பத்தில் இந்தியாவின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை வேவு பார்த்தார்கள் என்று கூறி 3 சந்தேக நபர்களை கைது செய்தது இந்திய காவல்துறை. அந்த மூவருள் ஒருவர் இலங்கை பிரஜை என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ள பாகிஸ்தான் தூதரகமே இந்த வேவுப்படைக்கு நபர்களை பயிற்றுவித்து அனுப்பியதாக இந்தியாவின் மத்திய புலனாய்வு பணியகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பாக 2014ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்திலும் 2015ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திலும் வெளியிடப்பட்ட NIB அறிக்கையில் இலங்கையின் மன்னார் பிரதேசத்தில் இருந்து ராமேஸ்வரத்திற்கு பெருமளவிலான வெடிபொருட்களை அனுப்புவதற்கான முயற்சியை இலங்கையில் தங்கி செயற்பட்டுக் கொண்டிருந்த சித்திக் என்கின்ற பாகிஸ்தானின் உளவுத்துறை அதிகாரி மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்ததை இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். என்னதான் அமைதி பூங்கா என்று தமிழ்நாட்டை நாங்கள் பெருமைப்பட்டுக் கொண்டாலும் பாகிஸ்தானினாலும் லஷ்கர் இ தைபா போன்ற அமைப்புகளினாலும் தமிழ்நாட்டை குறிவைத்து ஸ்லீப்பர் செல்கள் விதைக்கப்பட்டு இருப்பார்கள் என்கின்ற யதார்த்தத்தை நாம் விரும்பியோ விரும்பாமலோ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். தமிழ் பேசும் சமூகம் என்கின்ற ரீதியில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒற்றுமையாக வாழ்வது என்பது எங்களுக்கு வேண்டுமானால் இனிமையான செய்தியாக இருக்கலாம். ஆனால் எதிரிகளுக்கு அது ஒரு இனிமையான செய்தியாக நிச்சயம் இருக்கப் போவதில்லை. ஒருவேளை பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீர் போராட்டக் குழுக்களை குறிவைத்து இந்தியா கடுமையான அழித்தொழிப்பு யுத்தம் ஒன்றை மேற்கொண்டால் அதற்கான பதில் நடவடிக்கை அல்லது பழிவாங்கல் நடவடிக்கை தமிழ்நாட்டில் இடம்பெறுவதற்கான சாத்தியம் இருப்பதாகவே நான் அச்சப்படுகின்றேன். தமிழ்நாட்டிற்கு அருகில் இருக்கும் இலங்கையானாலும் சரி, மாலைதீவானாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய தளங்களாக மாற்றப்பட்டுவிடும் அபாயத்தையும் நாம் இலகுவாக புறம் தள்ளிவிட முடியாது. எங்களுடைய தமிழ்நாட்டு உறவுகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் உலகத் தமிழ் மக்களின் பிரதான பிரார்த்தனையாக இருந்து வருகின்றது இந்த நாட்களில்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.